வணக்கம், Tamil Janam பிக் நியூஸ் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை என்றுதான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் சராசரி பொதுமக்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால், அச்சுறுத்தல் என்றால் காவல் நிலையத்திற்கு செல்வார்கள், காவல்துறை அதிகாரிகளை சந்திப்பார்கள். ஆனால் அந்த காவல் நிலையங்களுக்கு பாதுகாப்பில்லை. காவல்துறை அதிகாரி பணியிலிருந்து விலகுகிறார். ரொம்ப ஆசையாக வேலைக்கு வந்தேன், ஆனால் வேலை செய்ய முடியலைன்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரி பணியிலிருந்து விலகுகிறார். ஒரு காவல்துறையுடைய உயர் அதிகாரி ஆள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்படுறார். சென்னையில் காவலர்கள் என்று சொல்லி வழிப்பறி செய்த 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி காவல்துறையை மையப்படுத்தி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிற செய்தி காவல்துறை உள்துறையின் கீழே வருது. உள்துறை முதலமைச்சர் தான் உள்துறையை பார்க்கிறார். முதலமைச்சர் கீழே இருக்கிற காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் அவருடைய கண்காணிப்பில் இருக்கிறதா? யாருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறது? முதலமைச்சர் காவல்துறை கட்டுப்பாடு கண்காணிப்பு அந்த துறையை கவனிப்பதில் சுணக்கம் காட்டி கொண்டிருக்கிறாரா அல்லது கவனமே கொள்ளவில்லையா? யாரோ காவல்துறையை இயக்குகிறாரா என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். மத்திய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதற்கு வே சத்திரப்பட்டி காவல் நிலையத்திலே சூறையாடப்பட்ட அந்த ஒரு சம்பவமே சாட்சியாக இருக்கிறது. அப்போ காவல்துறையை கவனிக்கிற முதலமைச்சர் முதலில் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம அந்த காட்சிகளை பார்க்கிறோம். ஆர்பி உதயகுமார் போகிறது காவல்துறை தடுக்கிறாங்க. எங்கன்னா கடந்த 13ஆம் தேதி மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கிற வே சத்திரப்பட்டி காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்தில் ஏற்கனவே கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளிவந்திருக்கிற ஒரு குற்றவாளி அவரோடு இன்னொருவரும் சென்று அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற தலைமை காவலரை தாக்கி அவரை காவல் நிலையத்துக்குள்ளே வச்சு பூட்டிட்டு அவர் அங்கிருந்து வெளியேறார். அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் அடித்து உடைச்சிட்டு போயிருக்காரு. அந்த காவல் நிலையத்தை பிணையில் வந்த ஒரு குற்றவாளியால் சூறையாடப்படுகிறது. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கிறப்ப இப்போ நேற்று பார்த்துருக்கோம், உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு பிறகு ஒரு ஆள் கடத்தல் வழக்கில் காவல்துறையுடைய உயரதிகாரி ADGP Jayaram கைது செய்யப்பட்டு இன்றைக்கு பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். இதற்கு சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்கா நெல்லை மணிமுத்தாறில் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை இருக்குது. அந்த பட்டாலியனுடைய கமாண்டர் எஸ்பி ரேங்க் உள்ள ஒரு அதிகாரி, அவர் காலத்தில் அவருடைய அவர் வந்து தமிழ்நாடு அரசனுடைய பணியாளர் தேர்வாணையத்துடைய குரூப் 1 ஆஃபீஸர். அவர் காலத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் எல்லண்டோ சட்டம் ஒழுங்கு சார்ந்த பணிகள் நல்ல பதவிகளுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் அவருக்கு எந்த சரியான ஒரு அவரை பயன்படுத்தவில்லை. நெல்லை மணிமுத்தாறு சிறப்பு காவல் படையிலே அவருக்கு பணியை கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப தன்னுடைய பதவியிலிருந்து அவர் விலகிறார். அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ரொம்ப ஆசையாக தான் அந்த போலீஸ் பணியில் சேர்ந்தேன். எவ்வளவோ மனக்கசப்புகள் இருந்தாலும் அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. ஆனால் ஒரு ஜோக்கராக இந்த பணியில் நான் நீடிக்க விரும்பலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்போ ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருக்கிற காவல் அதிகாரிகளுக்கும் சரியான நல்ல திறமையான காவலர்களுக்கு அவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி இந்த பக்கம். பணியில் இருக்கிற உயர் அதிகாரிகள் கடத்தல், ஆள் கடத்தல் வரை ஈடுபட்டு தன்னுடைய வாகனத்தை எல்லாம் அனுப்பியிருக்காரு அப்படிலாம் வர்ற செய்தி. அப்போ ஒரு மேல்முறையீட்டுக்கு போயிருக்காரு. இப்போதைக்கு அவர் ஆள் கடத்தலில் குற்றச்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு குற்றவாளி, பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அதே போல பல்வேறு இடங்கள்லையும் காவல்துறை சார்ந்த குற்றச்சாட்டுகள், சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கு என்கிற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துகிட்டு இருக்கிறப்ப நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் வீர ராஜேந்திரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காவல் நிலையத்திற்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரியாக பணியாற்ற ஒருவர் பணி செய்ய விருப்பம் இல்லைன்னு பணியிலிருந்து விலகுகிறார். உயர் அதிகாரி ஒருவர் ஆள் கடத்தல கைது செய்யப்பட்டிருக்கார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது உங்கள் பார்வையில்?
வணக்கம். நேற்றைய உயர்நீதிமன்ற உத்தரவு நேற்று அந்த அதிகாரிகளுடைய செயலால் மட்டும் அந்த நீதிமன்றம் அவ்வாறு உத்தரவை பிறப்பிக்கவில்லை. அதாவது மக்களுடைய நீண்டகால வேதனையை உணர்ந்த நீதிபதி இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் என்ற ஒரு அனைவரும் கொஞ்சம் திருப்தி அடையலாம். ஒண்ணு. ரெண்டாவது, காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறார்களா இல்லையா என்றால் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் டாமினேட் பொசிஷனுக்கு வர முடியாது. யார் டாமினேட் பொசிஷன்ல இருக்கிறாங்கன்னா லஞ்சம், ஜாதி, ஆளும் கட்சி நிர்வாகிகள் போல செயல்படக்கூடிய உயர் அதிகாரிகள், இந்த மூன்று வகையில் லாபி செய்து ஆளுங்கட்சியினரையும் முதலமைச்சரையும் திருப்திப்படுத்துபவர்களுமே உயர் அதிகாரிகளாக டிஜிபிக்களாக வர முடிகிறது. ஒன்று. ரெண்டு, டிஜிபி ஆக வரும் வரை ஆக்டிவாக உள்ளவர்கள் கூட டிஜிபி ஆன பிறகு பொம்மையாக்கி விடுகிறார்கள். யார் கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறை இருக்கிறது என்றால் எல்லாருடைய சந்தேகம் இதுதான். முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, உள்துறை செயலாளரின் கட்டுப்பாட்டிலும் இல்லை, டிஜிபியின் கட்டுப்பாட்டிலும் இல்லை. யாரோ ஒரு எக்ஸ்ட்ரா அன்ஆத்தரைஸ்டு ஒரு பவர் சென்டர் தான் காவல்துறையை தற்போது இயக்குகிறது என்ற சந்தேகம் எல்லோருக்கும், விஷயம் தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. இன்னைக்கு நேற்று இந்த வேதனையை தான் நேற்று உயர்நீதிமன்றம் வெளிப்படுத்தியிருக்கிறது. அன்றாடம் பெருகி வருகிறது குற்றங்கள். நேற்று அந்த மதுரையில் அந்த சத்திரப்பட்டியில அந்த காவல் நிலையத்தை அடித்து நொறுக்குகிறார்கள் என்றால் என்ன பொருள்? அங்கே ஏதோ பார்சியாலிட்டி நடந்திருக்கிறது. என்ன இந்த ரவுடிகளை வளர்த்து விடுவதே அந்த பார்சியாலிட்டியில ரெண்டு குரூப்ல ஒருவருக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஆதரவாக இருந்திருக்கும், மற்றவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறாது. அந்த காவல்துறையோட பழகியவர்கள் தான் அங்கே அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள்.
திரு ராஜேந்திரன், இப்ப நீங்க சொன்னீங்க பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா அதிகாரிகள் வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுல
இப்போ முதலமைச்சருக்கு எதுவும் கவனத்தில் வரல அப்படிங்கிறீங்க. நீங்க அதிகாரிகளையும் மீறி ஒரு அதிகார மையம் இருக்கிறதா சொல்றீங்களா? உள்துறை செயலாளர் இருக்காரு, காவல்துறை தலைமை இயக்குனர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் இல்லைங்கிறீங்களா?
இருக்கு. ஆனா அவங்க பொம்மைகளாத்தான் செயல்படுகிறார்கள். இப்ப ஒரு சம்பவம் நடந்தா உடனே நமக்கு எல்லாருக்கும் ஷாக்கா இருக்கிற ஒரு சம்பவம் நடந்தா உள்துறை செயலாளர் உடனே அடுத்த என்ன வியூகம், அந்த குற்றத்தை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு டிஜிபியும் உள்துறை செயலாளரோ அல்லது முதலமைச்சரோ உள்துறை செயலாளரோ டிஜிபி கூப்பிட்டு எப்ப ஒரு ஆலோசனை நடத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே. புது புது குற்றங்கள் பெருக பெருக புது புது வியூகத்தை வகுக்கணுமா இல்லையா காவல்துறை? அப்படி எதுவுமே இல்லை. ரெண்டாவது, வெளியில உள்ளவங்க பண்ற குற்றத்தை விட இப்பெல்லாம் காவல்துறையில குற்றம் பண்றவங்க தான் அதிகமா இருக்குது.
இல்ல, நீங்க அப்படி பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது இல்ல, ஏதாவது குறிப்பிட்டு சொல்ற முடியாது எதுவும் இருக்கா?
என்ன
சுருக்கமா.
நீங்க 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 டெய்லி நியூஸ் பேப்பரை பாருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு கேஸ் ஆகுது காவல்துறையில உள்ளவங்க, கான்ஸ்டபிளா இருக்கட்டும், இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், ஏதோ உள்ளவங்க கிரிமினல் குற்றம் செய்ததா தினமும் ஒரு செய்தி. இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன? புகார் கொடுத்தா காவல் நிலையத்துக்கு வர்ற பெண்கள் கிட்ட அந்த அவங்க வர்ற புகாரை ஏதோ டீல் பண்ணிட்டு அடுத்ததா அந்த பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு தான் டெய்லி கம்ப்ளைண்ட். இதுல என்ன கவனிக்கிறதுன்னா, உயர் அதிகாரிகளே இந்த மாதிரி சம்பவங்கள்ல, அதாவது ஒரு டிஜிபி லெவல்ல, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் லெவல்ல உண்மையா சின்சியரா வேலை பார்க்கறோம்னா 24 மணி நேரம் பத்தாது. என்ன கேட்கறாங்க? ஒரு இன்ஸ்பெக்டரையோ அல்லது சாதாரணமா ஓய்வு பெற்ற அதிகாரிகளே பார்க்கும்பொழுது போலீஸ் எல்லாம் இப்படி நடக்குதுன்னா என்ன சொல்றாங்க? ஏன்னா இங்க உங்கதான் இங்கதான் நடக்குதா, ஏற்கனவே உள்ள டிஜிபி எல்லாம் அதை பண்ணலையான்னு. ஏன்னா டிஜிபியிலே தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்து அவங்கதான் முன்னுதாரணமா இருக்கிறாங்க. இப்ப இங்க ஏற்கனவே இந்த டிஜிபி திரு சைலேந்திர பாபா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், செயல்படாத ஒரு டிஜிபி. அவரு டிஜிபி, ஏற்கனவே இருந்த டிஜிபி வேலையை தவிர மற்றதெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டார். எப்படி சாப்பிடணும், எப்படி உடற்பயிற்சி செய்யணும், என்ன எப்படி நீச்சல் பயிற்சி.
நன்றி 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 திரு ராஜேந்திரன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். சார், காவல்துறை காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை பணியாற்றுகிற நேர்மையான அதிகாரிகளுக்கு வாய்ப்பு இல்லை, உயரதிகாரிகளும் கடத்தல் குற்றவாளிகளோடு கைகோர்த்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு வருகிறது. நீங்கள் குற்றப்பிரிவு சார்ந்த செய்திகளை மிக நீண்ட அனுபவம் உள்ளவர், உங்கள் பார்வை என்ன சார்?
இல்ல மகேஷ், அதாவது என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சில அதிகாரிகள் அவங்க அப்படி இருக்கிறதுல வந்து ஆட்சிக்கு வந்து நீங்க குறையா சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, நீங்க இந்த கவர்மெண்ட்டை இப்ப நீங்க ஜெயராமன் விஷயத்தை நம்ம பேசுறோம். நீங்க கடந்த கவர்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு டிஜிபி ஒரு பெண் அதிகாரிகிட்ட தவறா நடந்துகிட்டாருன்னு ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அவர் சஸ்பெண்ட் ஆகி அந்த கேஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட அதிகாரியுடைய அவர் வந்து தனக்கான ஒரு அதிகாரத்தையும் தவறா பயன்படுத்துறப்ப நம்ம என்ன செய்ய முடியாது, அதுக்கு ஆட்சிக்கே போய் நிக்க முடியாதுல்ல. அவரு டிஜிபி ஒரு பெண் அதிகாரிய வந்து கார்லயே ஒரு தவறா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு.
திரு செந்தில், இல்ல அந்த ஒரு விஷயத்தை வச்சு கேள்வி கேட்கல. நீங்க இன்றைக்கு அந்த விவாதம் நம்ம அந்த தலைப்பு வச்சிருக்கப்பவே சத்திரப்பட்டி காவல் நிலையம் சூறையாடப்படுது.
இல்ல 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 கரெக்ட். நான் இல்ல இல்ல இல்ல
யாரால?
அதுதான்
பிணையில் வந்த குற்றவாளியால. ஒரு அதிகாரி நெல்லை மணிமுத்தாறு கமாண்டன்ட் வந்து எனக்கு இந்த வேலையே வேண்டாம், ரொம்ப ஆசையா இந்த வேலைக்கு வந்தேன், ஆனா வேலை செய்ய விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு.
அதுதான் இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடந்திருக்குது.
ஒரு உயரதிகாரி குற்றவாளிகளோடு கை கோர்க்கிறாரு. அப்ப அந்த காவல்துறையை கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் தன் வேலையை செய்கிறாரா செய்யலையான்னு தான் இங்க கேள்வி வருது.
நான் அப்படிதான் சொல்றேன் மகேஷ். இல்ல இல்ல கடந்த ஆட்சியிலையும் இதே மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குதுன்னு நான் சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல அந்த ஒப்பீடு சரியில்லைல்ல. சரி, அவங்க சரியில்லைன்னு தானே இவங்க வர்றாங்க, இப்ப இவருங்க அப்ப அவங்களே வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
தனிப்பட்ட இல்ல மகேஷ், இல்ல அதுதான் ஒரு தனி அதிகாரி செய்யறதுக்கு அந்த அரசு எப்படி வரும்ன்ற நான் அதுதான் கேக்குறேன். ஒரு தனி அதிகாரி அவருடைய பொறுப்பு உணர்ந்து செயல்படுறதை விட்டுட்டு தவறு செய்யும் போது அந்த அதிகாரிங்கிறது அரசு தலையில விடியுது, அது தவறுன்ற நான். சில அதிகாரிகள் அது சம்பந்தப்பட்ட அதிகாரியை அந்த ஆட்சியிலையும் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், இந்த ஆட்சியிலையும் அதிகாரி மேல உடனே கைது செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வர்றேன் நான்.
இல்லை
அதனால சம்பந்தப்பட்ட தவறு செய்யும் அதிகாரிகள் ஒவ்வொரு முறையும் அவங்களா தெரிந்தால ஒழிய அது ஆட்சியால் ஒன்றும் பெருசா செய்ய முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு.
இதற்கு இல்ல உங்களுக்கு முன்னாடி பேசிய சமூக செயற்பாட்டாளர் வீரராஜேந்திரன் என்ன குறிப்பிட்டார் அப்படின்னா, அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஜாதி இல்லாட்டி வேற ஏதாவது லாபி பண்ணிட்டு தான் அதிகாரிகள் வர்றாங்க, அந்த அதிகாரிகள் தவறு செய்யறாங்க, ஒரு காவல் நிலையம் சூறையாடப்படுற அளவுக்கு இருக்கு, ஒரு அதிகாரி வேலையை விட்டு போறங்கிறாரு, ஒரு அதிகாரி குற்றச்சாட்டுக்கு உள்ளா இருக்கிறாங்கிறப்பதான் இதை கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் கவனத்திற்கு போவதா இல்லை வேற யாரோ ஒரு பவர் சென்று காவல்துறையை இயக்குறாங்களா அப்படின்னு தான் இப்ப கேள்வி.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக மிக குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் உடனடியா நடந்துகிட்டு இருக்கு. சில சம்பவங்கள்லாம் 24 மணி நேரத்துல சில பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பாத்துங்களா, 6 மாசத்துக்குள்ளேயே சில வழக்குகளை முடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்க சம்பவங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால ஒரு சில சம்பவங்களை வைத்து அந்த அரசை தராசுல எடை போடக்கூடாதுங்கிறது என்னுடைய வாதமா இருக்கு.
நன்றி சார்,
ஆமா, ரைட்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகின்ற பொழுது, கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது குற்றம் குறைந்திருக்கு என்று சொல்வது எந்த அளவுக்கு ஏற்புடையது என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. காவல் நிலையமே பாதுகாப்பற்ற சூழல்ல காவல் நிலைய பணியாற்றுகிற ஒரு அதிகாரியே பணியாற்ற விரும்பாத, பணியாற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கிறப்ப ஒரு பக்கம் உயரதிகாரி குற்றவாளிகளோடு கை கொடுக்கிறார்னா அப்ப அதை கண்காணிக்க வேண்டிய முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இங்கே எழுகிற பிரதானமாக கேள்வியாக இருக்கிறது. காவல்துறை ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. ஒரு பக்கம் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை என்று பெருமிதமாக சொல்லிட்டு இருந்த சூழல்ல, ஆனால் அப்படி சிறப்பு பெற்ற ஒரு தனித்துவம் பெற்ற தமிழ்நாடு காவல்துறை இன்றைக்கு கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. வருமுன் காக்க வேண்டிய காவல்துறை வந்த பின்னும் தடுக்கவில்லை, அதை ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கிறது, குற்றங்கள் பெருகி கொண்டிருக்கிறது என்று ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வந்திருக்கிற சூழல்ல முன்னாள் காவல் அதிகாரி ராஜாராம் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார், தொடர்ச்சியாக வருகிற குற்றச்சாட்டுகளை நீங்க பார்க்கலாம். இந்த ஒரு வார காலத்தில் மட்டும் 3 விஷயங்கள். ஒன்று, ஒரு காவல் நிலையம் சூறையாடப்படுது. இன்னொன்று, ஒரு எஸ்பி ரேங்க்ல இருக்கிற ஒரு அதிகாரி எனக்கு வேலையே வேண்டான்னு விட்டுட்டு போறாரு. ஒரு ஏடிஜிபி ஆள்கடத்தல் வழக்கில் கைதாகிறாரு. என்ன இதெல்லாம் எதை வெளிப்படுத்துகின்றது? யார் இதையெல்லாம் கட்டுப்படுத்துவது?
இப்போ ஏடிஜிபி வந்து அவங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்கன்னா அவங்க தனிப்பட்ட முறையில அவங்க தன்னோட அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி அதனால ஒரு சிக்கலுக்குள்ள மாட்டிட்டு இருக்காரு. இது ஒரு பெரிய அதிகாரி, மற்றவங்களுக்கு உதாரணமா இருக்க வேண்டிய அதிகாரி, இதே மாதிரி ஒரு தவறான காரியத்தில் ஈடுபட்டு இந்த நீதிமன்றத்தால கைது செய்ய ஆணையிடப்பட்டு இப்ப நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார். இது வந்து அந்த காவல்துறையில் கருப்பாடுகள் இந்த 5% to 10% இருக்குன்னு சொல்றவன் அதுல வரக்கூடிய ஆட்கள். அதனால ஒட்டுமொத்த காவல்துறையும் நீங்க வந்து தவறா சொல்லாதீங்க. அதே மாதிரி ஒரு எஸ்பி வந்து அவர் வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொன்னா அவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக போறாரு, வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு, அது தனிப்பட்ட விஷயம். அந்த காவல் நிலையம் தாக்கப்பட்டது இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நிச்சயமா அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான். காவல் நிலையத்தை கண்டு குற்றவாளிகளுக்கு பயம் இருக்கும். அந்த காவல் நிலையத்தை தாக்கிய அந்த குற்றவாளிக்கு மேல ஏற்கனவே 3 கொலை வழக்குகள் இருக்கு. அப்படி இருந்தும் அவங்க வந்து தைரியமா தனியா ஊரை விட்டு தனியா இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல ஒரே ஒரு தலைமை காவலர் இருக்காரு. உள்ள வந்து அவரையும் தாக்கிட்டு அங்க இருக்க பொருள்களையும் சேதப்படுத்திட்டு போறான்னா அது வந்து அவனுக்கு வந்து காவல்துறை மேல உள்ள பயம் இல்லைன்னு அர்த்தம். காவல்துறை மேலேயும் இந்த நீதிமன்றங்கள் மேலேயும் அவனுக்கு வந்து பயம் இருந்தால் அது செய்ய மாட்டான். அது செஞ்சிருக்கான், அப்புறம் அவனை பிடிச்சிருக்காங்க, பிடிக்கல வலிக்கு விழுந்திருக்கான், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அந்த தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற நினைக்கிறான் பார்த்தீங்களா, அது வந்து நிச்சயமா வந்து அது வந்து அவனுக்கு அந்த தைரியத்தை யார் கொடுத்தது, அந்த தைரியம் எப்படி வந்தது, அந்த தைரியம் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கணும். அந்த சம்பவம் அது ஒண்ணு. இப்போ ஏடிஜிபி மேட்டர், இது வந்து பர்சனலா அவர் வந்து ஒரு பெரிய அதிகாரி, இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டு உதாரணமா இருக்கக்கூடிய அவர் ஒரு இது காவல்துறைக்கு இப்படி இருக்கணும்னு உதாரணமா இருக்கக்கூடிய, இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் ஆயிருக்காரு. நிச்சயமா அது வந்து ஒரு தவறான விஷயம்தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. காவல்துறையினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் கடந்த 11ஆம் தேதி செய்தியாளர்கள் சந்திப்போம் ஒரு விஷயத்தை அவரும் சொன்னார். கொங்கு மண்டலத்தில் பண்ணை தோட்டங்களில் 26 கொலைகள் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவரே சொல்லியிருந்தார். கொலைகள் கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது குறைந்து இருக்கிறது, தவிர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் கூட எதுவுமே முற்றிலும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதானே. கொலை எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றது, அப்போ இன்னமும் அப்போ அவ்வளோ இது இருந்துச்சு, அதே போல தான் இன்றைக்கும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. ரெண்டாவது, அதிகாரிகள் மீதும் குற்றச்சாட்டு வர்றப்ப அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செய்யாமல் யார் அவர்களை தடுப்பது? காவல் நிலையத்திற்குள்ளாக ஒரு கொலை வழக்கிலே கைது செய்யப்பட்டு பிணையில் வருகிறவர் ஒரு காவல் நிலையத்துக்கு சென்று தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு துணிகிறார் என்றால் அப்ப காவல்துறை மீது கொஞ்சமும் மரியாதையும் இல்லை அச்சமுமே போயிட்டா குற்றவாளிகளுக்கு. ஏனென்றால் பண்ருட்டியில் 80 வயது மூதாட்டிய கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. சிறுமிகள் தொடங்கி முதியோர்கள் வரை பெரும் பாலியல் குற்றச்சாட்டுக்கு, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. இதற்கெல்லாம் பிரதான காரணமாக இருக்கிறது போதைப் பொருட்கள் நடமாட்டம். போதைப் பொருட்கள் நடமாட்டம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. அதை தடுக்க வேண்டிய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுறாங்க. நம்மோடு பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் இணைந்திருக்கிறார். சார், தொடர்ச்சியாக காவல்துறை இப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகுது, என்ன காரணம்? முதலமைச்சர் என்ன செய்யணும்?
அதாவது போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்லேயும் சரி மற்ற சமூக ஊடகங்களும் சரி சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் திட்டமிட்டு அதை வந்து குறைச்சோமா அப்படிங்கிறத பார்த்தோம்னா இல்லை அப்படிங்கிறதா பதிலாக இருக்கு. அது ஏன் அதனால வந்து என்ன சமூகவியல் மாற்றங்களால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்க வந்து யாருக்குமே ஒரு சட்ட ஒழுங்குக்கு வந்து கட்டுப்படுறது இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது, கொலை, கொள்ளை, பாலியல். இன்னைக்கு நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு 80 வயது மூதாட்டியை வந்து ஒரு 24 வயசு பையன் ரெண்டு பேர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்காங்க. அது என்னன்னு பேசிக்கலாக ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அவன் கஞ்சா தான், கஞ்சா ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் சுட்டு பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. தன்னிலை மறந்து ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு தப்பு பண்றான், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதை தான். போதையினுடைய உச்சம், போதையை வந்து அளவுக்கு மீறி ஒரு மனிதனுக்கு செல்லும் பொழுது இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் ஏற்படுது. இது வந்து கூடுமான வரைக்கும் போலீசாரும் சரி, இல்லை ஆட்சியாளர்களும் சரி, இதெல்லாம் கையாண்டாத்த, சரியான கையாண்டாத்தான் இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுங்கிறது வந்து காலங்காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எதிர்கட்சியா திமுக இருக்கிற போது எவ்வளவு குட்கா வழக்குகளை போட்டு ஒரு அமைச்சருக்கு வந்து குட்கா அமைச்சர்னே சொன்னாங்க. ஆனா இன்று அதே நிலைமை தான் நீடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இது பார்க்க முடியுது. திமுக ஆட்சியிலும் அதே நிலைமை தான், அதிமுக ஆட்சியிலும் அதே நிலைமை தான். இதுக்கு காரணம் என்ன? ஒரு மஃபியா, போதை மஃபியா கும்பல் வந்து போயிட்டு இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுக்கு யாருனாலையும் முடியல. அவங்க வந்து பணம் வேண்டிய பொருட்களை எல்லாம் கொடுத்து இது ஈஸியா வந்து மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி, இளைஞர்களுக்கு போய் சேர்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல கல்லூரிகளுக்கு அளவு மட்டும்தான் இருந்துட்டு இருந்த நிலைமை இன்னைக்கு பள்ளிகளுக்கும் உள்ள போயிற அளவுக்கு ஆயிடுச்சு. 15 வயசு பையனுன்ட்டு அது உள்பட மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கே போற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை உள்ளாயிருச்சு. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு இன்னைக்கு. ஏன்னா எதிர்கால வருங்கால தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி மாணவர்களை சொல்றோம், கல்லூரி மாணவர்களை சொல்றோம், அவங்கள ஆட்டங்காண வச்சிருக்கிற அளவுக்கு இருக்கு. இந்த நிலைமையில வந்து எதிர்கால சமூகம் எப்படி இருக்குங்கிறது வந்து பயமா இருக்கு.
சார், எதிர்கால சமூகம் எப்படி இருக்குன்னு ஒரு பயம் வருதுன்னு சொல்றீங்க.
இதை கட்டுப்படுத்த
ஆனா காவல்துறையை கட்டுப்படுத்த வேண்டிய முதலமைச்சர் சரியாக தன் பணியை செய்யல, மெத்தனமாக இருக்கிறாரு, இல்லது அவரு கவனத்திற்கே தெரியாமல் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்களே, எது சார் சரி?
அதாவது சரியான கேள்விதான். இது வந்து காவல்துறையில வந்து எதிர்கட்சிகள் இவங்க வந்தாலும் சரி அவங்க வந்தாலும் சரி ஒரு ஏவல் துறைன்னு தான் சொல்றாங்க. ஆனா வந்து காவல்துறையிலே வந்து சமூகவியலா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டிசிஷன் எடுக்கிறாங்க. வந்து அதிகார மையம் உள்ள காவல்துறை அதிகாரிகள் அதிகார மையத்தோடு ஒன்றி பழகிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னதான் தப்பு செஞ்சாலும் அவங்கள கண்டுக்கிறது இல்லை. அதே சமயத்துல வந்து ஒரு பட்டியலின மக்கள் வந்து ஒரு ஆபீசர் இருந்தாங்கன்னா உடனே அவன் மேல அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அவன் மேல வந்து ஒரு பணி நீக்கம் செய்யறது, இப்படி இடைநீக்கம் செய்யறது. போலீஸ் ஆபீசர்ல இப்ப பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு வேரியேஷன் இருக்கு. காவல்துறையிலேயே ரொம்ப வேரியேஷன் இருக்கு. ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் அப்படிங்கிற வைக்கிற ஒரு நிலைமையில் இருக்குது. அதுக்கு காரணம் ஆட்சியாளர் கூட யார் யாரு கைகோத்து இருக்கிறாங்க, இல்ல யாருமே அவங்க கிட்ட வந்து விலகி நிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமை அப்படிங்கறத இப்ப நான் பார்க்க முடியுது. அந்த சூழ்நிலை தான் காவல்துறையில வந்து கிட்டத்தட்ட ஒரு பார்சியாலிட்டி பாக்குற ஒரு டிபார்ட்மெண்ட்டா இருக்கு.
நன்றி
அதனால வந்து யார் பெரிய குற்றம் செஞ்சாலும் சரி அவங்கள கண்டுக்கிறது இல்லை. குற்றம் நிறைய ஒரு சின்ன சின்ன குற்றங்கள் செஞ்சா உடனே அவங்க வந்து டிஸ்மிஸ் பண்றது, பத்திரிகையாளர்களை போட்டு இது பண்றது, அவரை பணி நீக்கம் செய்யறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. இது வந்து இப்படி இருந்துச்சுன்னா வந்து எந்த முதலமைச்சரா இருந்தாலும் சரி, இல்ல யாரா இருந்தாலும் சரி, இது நாட்டு மக்களுக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு கட்டமைப்பு ஒழுங்கா இருக்காது. கட்டமைப்பு ஒழுங்கா இருக்கிற போது நாட்டுல வந்து என்ன சொல்றது, அந்த யானை வீக்கம்னு சொல்லுவாங்க, பொருளாதார வீக்கம்ங்கிற மாதிரி குற்றவியல் வீக்கம் ஒரு இடத்துல போயிட்டே தான் இருக்கும். அது குற்றம் வீக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. அதிகமாயிட்டு இருக்கும்போது ஒரு சமூகத்துக்கு எப்படி சீர்கேடோ, ஒரு மனிதனுக்கு எப்படி சீர்கேடோ, அது சமூகத்துக்கு ஒரு சீர்கேடா மாறும்.
நன்றி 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 நாச்சி செல்வராஜ், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. கடந்த மார்ச் மாதம் காவல்துறை மானிய கோரிக்கையின் போது முதலமைச்சர் அறிவித்தார், அண்ணா பதக்கம் பெறுவோர்களுடைய எண்ணிக்கை என்பது ஆண்டுதோறும் 100லிருந்து 150ஆக உயர்த்தப்படும். அதே போல முதலமைச்சருக்கான பதக்கம் என்பது 3000 பேரிலிருந்து 4000 பேருக்கு அதிகரித்து வழங்கப்படும். பதக்கத்துக்கான படி வந்து 400 ரூபாயிலிருந்து 500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று பல்வேறு அறிவிப்புகளை கொடுத்தார். நவீனமயமாக்கல், புதிய துறைகள், புதிய காவல் நிலையங்கள் என்றெல்லாம். இதெல்லாம் காவல்துறை மிகச் சிறப்பாக செயல்பட வேண்டும், மக்களுக்கு பாதுகாப்பை அளிக்க வேண்டும், ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அரசு இவ்வளவு சலுகைகளை அறிவித்தாலும் கூட, காவல்துறைக்கான வாய்ப்புகளை கொடுத்தாலும் கூட, கடந்த ஆண்டு இல்லை கடந்த சில ஆண்டுகளிலிருந்து ஒப்பிட்டு பட்டியலை கொடுக்கும் அரசியல்வாதிகளைப் போல அல்லாமல் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு மக்கள் நேச காவலாக, காவல்துறையாக தமிழ்நாடு காவல்துறை இருக்க வேண்டும், இருக்குமா என்பதுதான் இன்றைய கேள்வி. இந்த கேள்வியோடு தமிழ் ஜனத்தினுடைய இன்றைய பிக் நியூஸ் பகுதியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு பேசு பொருளோடு சந்திப்போம்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.